ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய கேப்டனான rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா virat kohli யை செஞ்சுரி அடிக்க வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா வந்து virat kohli வந்து டீமை ஜெயிக்க வைக்க வரைக்கும் கடைசி அந்த ஒரு ரன் வரைக்கும் வந்து கொண்டு வந்துட்டார். அந்த மாதிரி சமயத்தில் virat kohli 4ஓ 6ஓ அடித்தா மட்டும்தான் அவரால் வந்து செஞ்சுரி வந்து போட முடியும். அந்த மாதிரி ஒரு நிலமை வந்து இருந்துச்சு. பாகிஸ்தான் வீரர்களும் வந்து எல்லை மீறி சில விஷயங்களை வந்து பண்ணாங்க. அப்போ வந்து ரோஹித் வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து யூஸ்வலான அவருடைய ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. rohit sharma கூட மேட்ச் முடிஞ்சு பேசும்பொழுது virat kohli யை வந்து எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு வந்து புகழ்றாங்க. பட் வந்து virat kohli யை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சாதாரண நாள் தான். ட்ரெஸ்ஸிங் ரூமை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் இது வந்து ஒரு சாதாரணமான நாள் தான். ஏன்னா இந்த மாதிரி பல முறை வந்து virat kohli வந்து இந்திய அணியை வந்து காப்பாற்றிருக்காரு, ஜெயிக்க வச்சிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னா virat kohli யை கையிலே பிடிக்க முடியாது. அவர் வேற மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ அவர் என்ன எப்போதும் பண்ணுவாரோ அதை தான் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்பெஷல் டேலாம் கிடையாது. கோலிக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து இந்தியா கிட்ட தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்கிறது, தோற்று போகிறது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு வந்து சர்வசாதாரணமாக வந்து போயிருச்சு. இப்போ இந்த கேமில் பாகிஸ்தான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா அவங்களுடைய பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக வந்து ஆடி இருப்பாங்க எல்லா பேட்டர்ஸுமே. இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்லீஸ்ட் 300 கிட்ட வந்து நெருங்கினா மட்டும்தான் இந்தியா வந்து தோற்கடிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுமே பாகிஸ்தான் வந்து பவர் பிளேவை பெருசாக வந்து பயன்படுத்திக்கல. அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் வந்து விக்கெட்டை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருந்தாங்களே தவிர ரன்கள் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து அந்த ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா subhman gill, virat kohli இவங்கெல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா சான்ஸே கிடையாது. சிங்கிள் டபுள் அப்படின்னு ரன்கள் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே வந்திருப்பாங்க. பட் அதை வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணலை. நிறைய பந்துகளை வந்து வீணடிச்சாங்க. அதுதான் அவங்க பண்ண பெரிய ஒரு மிஸ்டேக்கு. அடுத்து அவங்க வந்து பவுலிங் போடும்போது அவங்க பண்ண மிஸ்டேக்குனா virat kohli க்கு ஒரு கேட்சை வந்து விட்டாங்க. ஸோ அது வந்து பெரிய மிஸ்டேக். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம அந்த தொடர் விட்டு வெளியில் போகிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து அதுதான் வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. அதுவும் வந்து பாகிஸ்தானா என்னன்னு தெரில, virat kohli யை கையிலே பிடிக்க முடியாது. அவர் வந்து பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக ஐசிசி போட்டிகளில் ஒரு T20 world cup, 50 world cup, champions trophy இந்த மாதிரி ஐசிசி ட்ராஃபியில் மட்டும் பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக 5 முறை man of the match award வாங்கியிருக்காரு. virat kohli வந்து இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் எந்த ஒரு பிளேயருமே ஒரு குறிப்பிட்ட ஆப்போனண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக இத்தனை வாட்டி man of the match award வாங்கினது கிடையாது. 2012 ஆரம்பித்து 2025 வரைக்கும் இந்த ஒரு 13 வருஷத்தில் 5 முறை வந்து Virat Kohli man of the match award வந்து வாங்கியிருக்காரு. இப்போ வந்து virat kohli செஞ்சுரியை நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்கள் வந்து எல்லை மீறி நடந்துக்கிட்டாங்க. அதுலேயும் ஷாகின் அஃப்ரிடி வந்து தொடர்ந்து ஒயிட் பால் வந்து போட்டார். ஏன்னா virat kohli யை செஞ்சுரி போட விடக்கூடாது, எப்படி வந்து தோக்க போகிறதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிறப்ப எப்படியாச்சும் அவுட் ஆக்கி போடணும் இவரை, இல்லைனா வந்து செஞ்சுரி அடிக்க விடக்கூடாது, 98 99 வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி virat kohli கிட்ட தொடர்ந்து சீண்டிக்கிட்டே வந்திருந்தாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து களத்துக்கு வந்து கடைசி நேரத்தில் வந்து அக்சர் பட்டேல் உள்ளே போயிருப்பார். அப்போ அக்சர் கிட்ட rohit sharma சொல்லிட்டாரு, என்ன ஆனாலும் நீ 4 அடிக்கக்கூடாது, நீ சிங்கிள் தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருப்பார். அதேமாதிரி கடைசி நேரத்தில் கையை தூக்கி 4 அடி அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து rohit sharma வந்து Virat Kohli யை பார்த்து சைகை பண்ணியிருப்பார். அப்போ வந்து virat kohli வந்து அவர் வந்து செஞ்சுரி கிட்ட வந்து நெருங்கினார், 96 ரனில் வந்து இருந்தார். அப்போ வந்து rohit sharma கையை காமிச்சு கேப்பில் 4 அடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹித் வந்து ரொம்ப உற்சாகமாயிருப்பார். அவர் சொன்னபடியே virat kohli இறங்கி வந்து ஒரு 4 அடிச்சிருப்பார். இந்தியாவும் ஜெயிச்சிருப்பாங்க, கோலி செஞ்சுரி அடிச்சிருப்பார். அப்போ கோலியோட செஞ்சுரியை கோலியை விட அதிகமாக வந்து என்ஜாய் பண்ணது வந்து rohit sharma தான். நன்றி.